நீ கிழக்கு காட்டி போடுவோம்மா.
நாங்க பொண்ணா
நீ சென்ட்ரல் வயசுக்கு.
ரொம்ப லாங்கில் போட.
நண்பர்களே, நீ எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா மீன் பண்ணையில் தாங்க இருக்கிறோம். வளர்ப்பு மீன் குஞ்சுகள் வாங்குறதுக்காக தான் வந்திருக்கோம். நாங்களே நேராக வளர்ப்பு பண்ணைக்கே போய் மீன் குஞ்சுகளை பிடிச்சு ரகவாரியாக பிரித்து மீன் குஞ்சுகளை பேக்கிங் பண்ணுற வரைக்கும் முழுசாக இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. மீன் பண்ணை வச்சுருக்கவங்களுக்கு. பிளேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா காட்டு மன்னார் கோவில், கடலூர் மாவட்டம்.
அந்த கட்டையில் மாட்டுதா என்னன்னு பார்க்கணும்னா
மாட்டில் மட்டும் தூக்கியமா போதும். நல்லா பெரிய சைஸ் குஞ்சா.
தூக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்டா.
அப்பா எம்மா சத்தம் வந்து இழுக்க முடியல வலைய.
என்னது குஞ்ச
அகலமா பார்க்கலாம்.
அப்படியே வச்சுக்க.
குஞ்ச காணும்.
மண் வலையில் தான்டா எடுக்கணும்.
ஒட்டி இது ஒட்டி வச்சுக்க.
ம் ஓகே ஓகே.
சீட்டு வந்துடலாமா?
ம்
ஆ ஆ
சீட்டு வந்துடுறியாங்கிறான். நீ தூக்காத. தூக்கு தூக்கு, மேலே தூக்கு, மேலே தூக்கு.
யார் தூக்கணும்?
நீ தீட்டு வா.
நானா?
ம் ஆ
அப்படியே வச்சு எனக்கு.
அப்போ என்னை விட விடுவோம்ல. ரொம்ப சத்தம் பறக்க.
பொறுமை பொறுமை பொறுமை.
சரி.
காசு வேற இல்லை.
காலையில் கணக்கு போடுறா.
ஏ கிடக்குல்ல, புல்லு கண்டையா இருக்கு.
காலையில் எங்கே ஜல்கட்டா போய் வர பொண்டாட்டி ஆக்கிட்டு ஜோடி போட்டு போறீங்க.
குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நாங்கள் போயிட்டு
ம் ஐயப்ப இருக்கா? அங்கே எங்கே பார்த்தாலும் வெறும் தண்ணியா, எங்கேயா போய் தள்ள கூடாதீங்க.
போய் சுத்தி பார்த்துட்டு வர வேண்டியதான்.
அதான்
அங்கே போட்டாலும் இங்கே ஓஹோ
சீசு பாரு, இப்போதான் சீசியே பார்த்துருக்கேன்.
இன்னும் ஒரு வாரம்
ம்
சீசி.
அம்மா ஏமா அம்மா ம் அப்படியே வைக்கிறா?
எத்தனை போய் போயிருக்கு.
இல்லையே, ரெண்டு பேர் கூட இருந்தா பிரச்சனை இல்லை. இவன் எப்போ வரான்னு தெரியல. போன் அடியா.
இதை வச்சு படுக்க எடுக்க எட்டு தூக்கி முன்னாடி போகலாம். நைட்டு நேரம் ரெண்டாயிரம் வந்து ஆறு மணி மாட்டேங்குது.
சரி ஏறி அப்படியே ஏறி அப்படியே ஏறியா. போகும் போவோம் உட்காரு.
இந்த முடிச்சு தான் பங்கு இருபது பங்கு. அந்த முடிச்சு அது மாதிரி போக மாட்டேங்குது பங்கு. என்ன இருந்தாலும் இது நல்லா ஸ்ட்ராங்காக பிடிக்குது. லாஸ்ட்டில் கீழே இறக்கி வச்சுக்கலாம். எத்தனை படியாக இருக்குது?
இந்த ஏர் பிடிக்கலன்னா என்ன ஆகும்?
நாலு ரெண்டு ஆறு.
சேர்த்துரும். ஆக்சிஜன் வச்சு ஒரு எம்ம தூரம் வேணாலும் போகலாம்,
ம் நாலு நாள் அஞ்சு நாள் தான்.
தாங்கும்.
அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா சாக ஆரம்பிக்கும்.
அது உள்ளே போய் தண்ணியில் விட்டுரும்.